பாதிக்கும், கொள்ளடிக்கிறவனையும் பாதிக்கும். ஆக அவ்வளவு ஒரு மோசமான நிலைமையை இன்னைக்கு இந்த நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், விவசாயத்தை விவசாயிகளை விட்டு வெளியேற்றிவிட்டு நிறுவனங்களிடம் ஒப்படைக்க வேண்டும். 140 கோடி பேருக்கு சோறு போடுற பிசினஸ் தான் உலகத்திலேயே அதிக லாபகரமான பிசினஸ். அதை நிறுவனங்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் என இங்க இருக்கக்கூடிய தொடர்ச்சியை எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், மத்திய அரசாங்கமாகட்டும் மாநில அரசாங்கமாகட்டும், இதைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, சோறு போடுன்னு சொல்ற, நல்ல இயற்கை விவசாயத்துல விளைஞ்சு கருப்பு கவுனி அரிசி, நாட்டு அரிசியை போடுவான். பூரா நம்மளை நோயாளியாக்கக்கூடிய உணவு. நீங்க அங்க இருக்கக்கூடிய மக்காச்சோளத்தை நான் சொன்னேன், அப்ப உங்க ஊரு ட்ரம்ப் வந்து எங்க ஊர்ல மக்காச்சோளம் விற்கிறாங்கிறாரு. ஐயோ வேண்டாம் வேண்டாம், தயவு செஞ்சு விட்டுறாதீங்கிற அமெரிக்க விவசாயி சொல்றான். மக்காச்சோளம் விற்கிற சொல்றான், நாங்க வந்து அது மாட்டு தீவனத்தை மட்டும் தான் போடுறோம், சாப்பிட்றதுக்கு இல்ல. ஏப்பா எங்க ஊர் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல அமெரிக்க ஸ்வீட் கார்ன் தான் விற்கிறோம். ஐயோ அது சாப்பிட்றதுன்னு தலையில அவன் அடிச்சுக்கிறான். ஆனா நாம சாப்பிட்டு இருக்கிறோம். ஆக நாம் என்ன பேசிட்டு இருக்கிறோம்? பக்கத்தோட்டத்தை விவசாயிக்கு தடை விடக்கூடாதுன்னு பேசுறோம், தண்ணி விடக்கூடாதுன்னு பேசுறோம், வாய்க்கா விடக்கூடாது, வரம்பு தகராறு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஆனா அமெரிக்க விவசாயி நம்மளுடைய வணிகத்தை விலை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நம்மளை எல்லாம் தொழில்துறை வளர்ச்சி இப்படி திருப்பி விட்டு போட்டு உலகம் பூராம உணவு வியாபாரத்தை பார்க்கறதுக்கு பார்த்துட்டு இருக்கிறான். ஆக இந்த 140 கோடி மக்களுக்கு உணவளிக்கக்கூடிய இந்த பிசினஸ், இந்த அக்ரி பிசினஸ், இந்த ஃபுட் கமாடிட்டி இன்னைக்கு ஏன் லாஸ்ல போயிட்டு இருக்குது, ஏன் இது லாபகரத்தை நோக்கி போகவே இல்லை அப்படிங்கிறத நோக்கி நம்ம நிறைய சிந்திக்க வேண்டியிருக்கு. நிறைய திட்டங்கள் இருக்குது. எல்லா திட்டங்களுமே நம்மை அமெரிக்காவோடு இவர்கள் இணைந்து சட்டவிரோதமாக மறைமுகமாக உங்க விவசாய விவசாயத்துக்கு வெளியேற்று, தொழிற்சாலை நான் கொடுத்துட்றேன், நீ வேலைக்கு அவனை கொண்டு வந்துரு, நான் உன் நாட்டுக்கு உணவுப் பொருள் வித்து பொழைச்சுக்கிறேன், உன் தேர்தல் செலவுக்கு காசு கொடுத்துட்றேன். இப்படித்தான் மறைமுகமாக ஒப்பந்தங்கள் போய் கொண்டிருக்கிறது. நம்முடைய வாரிசுகளை, நம்முடைய வருங்காலத்தை அவருடைய மோசமான மரபணு மாற்றப்பட்ட உணவுப் பொருள் எல்லாம் கொடுத்து நோயாளியாக்கி நிரந்தரமாக ஒரு மருந்து மாத்திரை சாப்பிடணும். உணவை கொடுத்து உடம்பை கெடுக்கணும், உடம்பு கெடுத்ததுக்கு அப்புறம் மருந்து மாத்திரை விற்கணும். யோசிச்சு பாருங்க, இப்படித்தான் இன்னைக்கு இருக்கு இந்த உலக நிலைமை. இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய 5 ஏக்கர் 2 ஏக்கர் விவசாயம் எப்படி தாக்கு பிடிப்பது, எப்படி தற்காத்துக் கொள்வது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய குறைந்தபட்ச வழிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த அரசாங்கங்கள் விவசாய திட்டங்களுக்கு ஏகப்பட்ட மானிய திட்டங்களை ஒதுக்குறார்கள். தமிழ்நாடு அரசாங்கம் மட்டுமே வருஷத்துக்கு 45,600 கோடி மானிய திட்டத்தை ஒதுக்குகிறது. இந்த மானியங்களால் விவசாயிகள் வாழ்க்கை என்னைக்கும் நல்லாவே இல்லை. எந்த மானிய பொருளும் விவசாயிக்கு வந்ததே கிடையாது. எல்லா நாடுகளுமே மானியத்தை தொகையாக விவசாய வங்கி கணக்கு வர வைக்கிறது. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கானா மாநிலம் ஒரு ஏக்கருக்கு 15,000 ரூபாய் வருஷத்துக்கு நேரடியாக உற்பத்தி மானியம் வங்கி கணக்குல வர வச்சுக்கிறேன். விதையா, உரமா, மருந்தா, எது வேணுமோ நீங்க போங்க, காசை கொடுத்து தரமான பொருளை வாங்குங்க, பயன்படுத்துங்கன்னு சொல்லிடுறாங்க.
ஆனா நம்ம என்ன பண்றாங்க, எல்லாம் ஊழல் திட்டங்களை நம்ம மீது திணித்து திணித்து அரசியல்வாதிகளை அதிகாரம் அந்த காசு எடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதனாலதான் நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் ஏக்கருக்கு 20,000 ரூபாய் வருஷந்தோறும் உற்பத்தி மானியமாக தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும் என வலுவாக அந்த கோரிக்கை நம்ம வச்சிருக்கிறோம். அப்ப விவசாய வாழ்வாதார முன்னேற்றம், வருமான முன்னேற்றம், சுயமரியாதை, பொருளாதார பாதுகாப்பு அனைத்தையும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் திட்டமிட்டு உங்களுக்காக அரும்பாடுபட்டு அல்லும் பகலும் செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லோரும் இன்னைக்கு சங்கத்தில் இணைந்து கிளையை திரைந்து பச்சை துண்டு போட்டு அரசியல் ஜாதி மதங்களை கடந்து உழவர் உறவுகளாக ஒன்றிணைந்தமைக்கு மாநில குழுவின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.